பகரிக சனி சரிக பசனி சகரிக கரி கரி சனி சரிக பசனி பமக. ஒரே மாதிரி வரணும். கரி கரி சனி சரிக பசனி பமக சகரிக மணிதனி பனிதனி பதப சகரிக மணிதனி பனிதனி பதப. ஹை பிட்ச்ல கரி ரி க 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 எத்தனை முறை வரணும்?
4 வாட்டி.
4 முறை வரணும். அசலமா 1 2 3 4. சரி ரி க இங்க இருந்து ஓபன் சால இருந்து சரி ரி க க ம ம ப ப நி நி ச. அப்படியே சரி ரி க க ம ஹை பிட்ச்ல சரி ரி க க ம. உங்களுக்கு மனசு நின்னுச்சா? பார்க்கலாமா? நீங்களே வாசிப்பீங்களா? ட்ரை பண்ணலாமா? 1 2 3 4. சேர்ந்து ஒரே மாதிரி வாசிங்க. மிஸ் ஆகுது பாருங்க. பகரிக சனி சரிக பசனி சகரிக பகரிக. நீ மட்டும் வாசிமா, நல்லா அழுத்தி வாசிங்க. சனி சரிக பகரிக சனி சரிக. கிளாரிட்டி இருக்கணும், சரியா? இன்னொரு முறை. ஏன் வந்து சக்கரட்டு கட் ஆகுதுன்னா, ஸ்பீடு வரும்போது நம்ம ஸ்பீடு ஃபோக்கஸ் பண்ணுறதுல விரல வந்து அழுத்த மாட்டோம். அப்போ என்ன பண்ணணும்? விரல் நல்லா அழுத்தி வச்சிங்கன்னா அந்த கிளாரிட்டி இருக்கும். பகரிக நீங்கள் மட்டும் வாசிங்க. பகரிக நல்லா அழுத்துங்க. பக ரிக. இப்போ கிளாரிட்டி கேட்குதா? அதே ப்ரெஷரில் லெஃப்ட் ஹேண்ட் அழுத்தணும். பகரிக சனி சரிக. நீங்கள் வாசிங்க. Very good. நீங்கள் சேர்ந்து பகரிக சனி சரிக பசனி சகரிக. 3 பேர் இல்லை 100 பேர் வாசிச்சாலும் அது ஒரே மாதிரி தான் கேட்கணும். பகரிக சனி சரிக பசனி சகரிக. நீங்களே வாசிங்க. 1 2 3 4. ஃபுல்லாக வாசிங்க. 1 2 3 4.
அவ்வளோதான், சூப்பர். நீங்களே கை தட்டிக்கோங்க. Very good. ஏன் கண்ணி போட்டிருக்கோம்? வாசிக்கலாமா? கரி க சனி சரி க 1 2 3 4. சரி ரி க கம மட்டும் ஒரு வாசிங்க. சரி ரி க க ம ம ப சரி ரி க க ம ம ப ப நி நி ச சரி ரி க க ம. சரி வாசிங்க. 1 2 3 4. எதுவுமே லெட்டர் மிஸ் பண்ணக்கூடாது, சரியா? Very good. அடுத்த கிளாஸ்ல பல்லவி பார்க்கலாம்.
ஓகே.
பாய்.
பாய்.
<laughs>